Hi, this is Vijay. Welcome to bullsStreet. இப்போ இருக்கிற இந்த போஸ்ட் வார் காலகட்டத்தில் பியூசி பங்குகள் வந்து என்ன நிலைமைக்கு ஆளாயிட்டிருக்கு, இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணலாமா, ட்ரேட் பண்ணலாமா, சீசனலாக பண்ணலாமா, இல்லை ஸ்விங் பண்ணலாமா, அதை பற்றின தகவல்கள் வந்து இந்த வீடியோவில் வரப்போகுது. ஸோ இந்த வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். இந்த மாதத்தில் அடுத்த ஒரு நாட்களும் அடுத்த 2 மாதங்களுக்கும் இதை வச்சுட்டு நம்ம சமாளிச்சுக்கலாம், பெருசாக வரலாம் அப்படிங்கிற கதை இந்த வீடியோ. ஸோ அதை பார்க்குறதுக்கு முன்னாடி ரொம்ப ஹைலி சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கிற சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி சில வார்த்தைகள் சேனலுக்கு புதுசாக வந்திருக்கிற வியூவர்ஸ்க்காகவும், சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் இவ்வளோ ப்ராஃபிட்ஸ் வருது, 10Kங்கிற ஒர்க்கிங் capital அமேசிங்காக வளருது, ஆனால் நம்ம என்ன சப்ஸ்கிரைப் பண்ணால் மிஸ் பண்ணிகிட்டு இருக்கமே நினைக்கிற உங்களுக்காகவும் சில வார்த்தைகள் நான் பேசிக்கிறேன். ஸோ அது என்னென்னு எப்போதும் நான் சொல்கிற மாதிரி I always use to call it as 10K magic. Market அனுமதிக்கும் போது தான் இந்த மேஜிக் நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ இது என்னென்னா, ஒரு வெறும் 10,000 ரூபாய் இருந்தால் இதை வச்சுக்கிட்டே ஒரு துருப்பு சீட்டை வச்சுக்கிட்டு லைஃப்பில் செட்டில் ஆகிறதுக்கு ஏதாவது செய்ய முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்காக லைவ் மார்க்கெட்டில் stock option, entry price, target price and related அப்டேட்டோட வாட்ஸ்அப்பில் இது வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதில் ஒரு மாதத்துக்கு அதிகபட்சமாக 30 வரைக்கும் வரலாம். இந்த 30மே ரொம்ப லோ ப்ரைஸில் இருக்கும். லோ ப்ரைஸ் இந்த சென்ஸ் ஒரு சமயத்தில் ஒரு லாட் எடுத்து ட்ரேட் பண்ணுறதுக்கு 600 ருபீஸோ 800 1000 1500 2000 அவ்வளோதான் தேவைப்படும். அப்போ எதுக்காக 10K 10K 10Kன்னு 10,000 ரூபாய் இருந்தால் ஒரு கம்ஃபர்ட் ஜோன் இருக்கும், அதுக்குள்ள நம்ம ட்ரேட் பண்ணி வந்துடலாம் அப்படிங்கிறக்காக தான். ஸோ இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷன் பற்றி எப்போ நான் பேசினாலும் 3 ஹைலைட் சொல்லிகிட்டே இருப்பேன். அது முழுக்க முழுக்க உண்மையும் கூட. இந்த ஃபஸ்ட்டு ஹைலைட், இந்த working capital it's very low, as I said 10K. 10,000 ரூபாய்க்கு மேலே ஒரு பைசா கூட இங்கே தேவையில்லை. அதே போல் 10,000 ரூபாய்க்கு மேலே கூடுதலாக பேராசைப்பட்டு ஒரு பைசா கூட இதில் போட்டுறவே கூடாது அப்படிங்கிறது அவங்களோட கண்டிஷனு. ரெண்டாவது ஹைலைட், எல்லோரும் பண்ணக்கூடிய ட்ரேடிங் மாதிரி இல்லாமல் மாற்றி லேட்ரலாக யோசிச்சு பண்ணும்போது அது டைம்லி ட்ரேடிங்காக இருக்கலாம், இல்லை பிடிஎஸ்டியாக இருக்கலாம், இல்லை ஃபியூ டேஸ் ஹோல்டிங்காக இருக்கலாம், இல்லை இன்ட்ராடே இருக்கலாம், இல்லை இன்ட்ராடேயில் கூட 3 to 7 மினிட்ஸில் பெரிய ப்ராஃபிட் புக் பண்ணக்கூடிய வாய்ப்பாக இருக்கலாம். அப்படியெல்லாம் இருந்தால் இதில் லாஸ் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்கும். அப்படியே வந்தாலும் அது ரொம்ப நெக்லிஜிபிளாக இருக்கும். மூணாவது ஹைலைட், அது ரொம்ப ரொம்ப சூப்பர். யாராவது ஒருத்தர் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிட்டாங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கான ப்ராஃபிட் அங்கே இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால் என்னமோ தெரியாது, அடுத்தடுத்த மாதங்களுக்கான சப்ஸ்கிரிப்ஷன் அந்த சப்ஸ்கிரைபர் தொடர்ந்து ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாரு. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த பழைய சப்ஸ்கிரைபர்ஸும் மறுபடியும் ஆர்வம் ஒவ்வொரு மாதம் சப்ஸ்கிரிப்ஷன் ரெனியூ பண்ணி நம்ம கூடவே ட்ராவல் பண்ணுறாங்க. அதில் சில பேர் என்ன சொல்கிறாங்க, super fans option is really amazing, நல்ல ப்ராஃபிட்ஸ் நாங்கள் பார்த்துட்டோம், எங்களுக்கு இன்னும் பெருசாக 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 வேணும், இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ அதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெரிய அளவில் முயற்சி தொடர்றாங்க. இந்த புல் ஸ்ட்ரீட் கசினோ எல்லாருமே பண்ண முடியும். என்ன ஒன்று, இதில் ஒரு பெரிய capital வேணும், பெரிய சப்ஸ்கிரிப்ஷன் வேணும். உண்மையை சொல்ல போனால் பணத்தை விட இங்கே ரொம்ப முக்கியமாக தேவைப்படுறது பொறுமை, நம்பிக்கை, சகிப்புத்தன்மை தான். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, ஒவ்வொரு நாளும் மார்க்கெட் ஓப்பன் ஆகும்போது ஓடி போய் ஆர்டர் பண்ணணும் அப்படிங்கிற அடிக்ஷன் இல்லாமல் நின்று நிதானமாக வெயிட் பண்ணி பார்த்து சரியான சந்தர்ப்பம் வரும்போது மட்டுமே ட்ரேட் பண்ணணும் அப்படிங்கிறது தான் இதில் உள்ள டிசைனு.
இந்த bullsstreet கசினோவை பொறுத்த வரைக்கும் ஒரே ஒரு மோட்டோ தான், ஒரு வருட காலம் அந்த பெரிய ஒரு ரூபாயை நோக்கிய ஒரு மெலிதான நகர்வு, அதற்கான முயற்சி அப்படிங்கிற மாதிரி இருக்கும். இந்த bullsstreet கசினோவோட சப்ஸ்கிரிப்ஷன் டீட்டெயில் இந்த வீடியோ பிற்பகுதியில் வரும். இந்த சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனில் ஜாயின் பண்ணுறதுக்கான subscription 7,999 per month. So இந்த சப்ஸ்கிரிப்ஷன் இந்த ஜிபே, ஃபோன்பே, அமேசான் பே, பேடிஎம் வழியாக இந்த புல் ஸ்ட்ரீட்டோட வாட்ஸ்அப் நம்பர் ரெமிட் பண்ணி உடனே இப்போவே ஜாயின் பண்ணிக்கலாம். இப்போவே ஜாயின் பண்ணிக்கணுமா, என்ன அவசரம் அப்படின்னு சில பேர்லாம் யோசிக்கல. But there is a ground reality always in the market. ஒரு மார்க்கெட்டில் ஒரு பர்டிகுலர் டேயில் ஒரு ஸ்பைக்கு, ஸ்பர்ட்டு, மேஜிக்கல் மூமெண்ட்டு, புதியல் மாதிரி வாய்ப்பு திடீர்னு தான் வெடிச்சு கிளம்பி வரும். அப்போ நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி உள்ளே இருந்தால் தான் அந்த வாய்ப்பை பயன்படுத்த முடியும். அதுக்காக சொல்கிறேன், வேறு எந்த உள்நோக்கம் கிடையாது. இந்த வீடியோ பார்த்து முடிஞ்ச உடனே நீங்கள் சூப்பர் ஃபென்ஸ் ஆப்ஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களால் வந்து ட்ரேடிங் பண்ணுறதுக்கு நேரம் இல்லை, மார்க்கெட்டிங்லேயோ இல்லை ட்ராவல்லையோ இருக்கிறீங்க, அல்லது நைட் ஷிஃப்ட்டில் இருக்கிறீங்க, அல்லது ஃபாரின் கண்ட்ரியில் எங்கேயோ இருக்கிறீங்க, இந்த டைம் ஜோன் நமக்கு ஒத்து வர மாட்டேங்குது, அப்படியெல்லாம் இருந்தால் ஷேர் மார்க்கெட்டில் போய் ட்ரேடிங் பண்ணாமல் பணம் சம்பாதிப்பதற்கு ஏதாவது ஒரு எளிய வழி இருக்குன்னு யோசித்து பார்த்து டிசைன் பண்ணது தான் இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அப்படின்னு. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியை பொறுத்த வரைக்கும் ட்ரேடிங்கே கிடையாது. சின்ன சின்ன பென்னி ஸ்டாக்ஸ் 5 பைசாலேருந்து 29 ரூபாய் வரைக்கும் உள்ள விலைகளில் வாங்கி அப்படியே வச்சுக்க வேண்டியதுதான். அப்போ இந்த ட்ரேடிங் வேண்டாம், பின்னாடி பார்த்துக்கலான்னா இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னி ரொம்ப பொருத்தமாக இருக்கும். சூப்பர் ஃபென்ஸ் பென்னி அமேசிங்காக இருக்குது. இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியோட பாஸ்ட் பெர்ஃபார்மன்ஸ் பார்க்கணும். சேனல் முகப்பில் போஸ்ட்னு ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா பார்க்கலாம். இந்த சூப்பர் ஃபென்ஸ் பென்னியில் ஜாயின் பண்ணுறதுக்கான சப்ஸ்கிரிப்ஷனும் 7,999 per month. So எது வேணுமோ சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Super fence option really amazing, நல்லா போயிட்டுருக்கு. சூப்பர் ஃபென்ஸ் பண்ணி சத்தம் இல்லாமல் அதோட நல்லா போயிட்டுருக்கு. ரெண்டையுமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம இந்த வீடியோவில் வந்து இந்த பிஎஸ்யூ ஸ்டாக்ஸ் வந்து இந்த போஸ்ட் வார் பீரியடில் போர் நிறுத்தத்துக்கு பிறகு எப்படி இருக்குது, இந்த ஸ்டாக்கில் வந்து உடனே ஆர்வமாக முதலீட்டாளர்கள் வந்து முதலீடு பண்ணுவாங்களான்னு கேட்டால் அதுக்கான பதில் நிச்சயமே இல்லைங்கிறது என்னுடைய புரிதல். ஏன் அப்படின்னா வந்து இந்த மழை விட்டாலும் தூவானம் விடாதுன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி சுச்சுவேஷன் இப்போ மார்க்கெட்டில் இருக்கலாம்ங்கிற என்னுடைய அபிப்பிராயம். அப்போ இந்த பிஎஸ்சி ஸ்டாக்கில் எப்போவுமே சேஃப் பெட்டு. ஆனால் பிஎஸ்சி ஸ்டாக்கில் வந்து எஃப்ஐ வந்து அதிக அளவில் இன்வெஸ்ட் பண்ண வந்தால் தான் இந்த பிஎஸ்சி ஸ்டாக்ஸ் வந்து மேலே போகும். இப்போவே ரீசெண்ட் டைம்ஸில் வந்து பிஎஸ்சி ஸ்டாக்ஸ் எல்லாமே கீழே போயிருக்கு. அந்த கீழே போன ஸ்டாக்ஸ் எல்லாம் வந்து பவுன்ஸ் பேக் ஆகுமான்னு கேட்டால் நிச்சயம் பவுன்ஸ் பேக் ஆகாது. சாதாரண நாட்களில் கூட பிஎஸ்சி ஸ்டாக்ஸ் ஒன்ஸ் கீழே போச்சுன்னா பவுன்ஸ் பேக் ஆக ரொம்ப லேட் ஆகும். அதை வந்து அனுபவத்தில் நீங்கள் பார்த்தா தெரியும். இந்த என்டிபிசி, பவர் கிரிட் இதெல்லாம் வந்து ஒன்ஸ் கீழே போச்சுன்னா திரும்ப மேலே வர்றது ரொம்ப கஷ்டம், ரொம்ப நாளைக்கு அப்புறம் தான் மேலே வரும். ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது இந்த பிஎஸ்சி ஸ்டாக்கில் வந்து சேஃப் பெட் பண்ணலாமா, இன்வெஸ்ட் பண்ணலாமா, சிங்க் பண்ணலாமான்னு கேட்டால் இப்போதைக்கு அந்த மாதிரி வாய்ப்பு கிடையாது. அப்போ என்ன செய்யலான்னு பார்த்தா எல்லா பிஎஸ்சி ஸ்டாக்லேயும் இன்ட்ராடேயில் ஷார்ட் செல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு ரொம்ப பிரகாசமாக இருக்குது. அண்ட் ஸ்டாக் ஃபியூச்சரில் இந்த ஸ்டாக்ஸ் இருந்துச்சுன்னா அந்த ஸ்டாக்கை ஸ்டாக் ஃபியூச்சரில் ஷார்ட் செல் இன்ட்ராடே பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குது, எஸ்டிபிடி பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்குது. அண்ட் இந்த ஸ்டாக்கில் வந்து சரியாக வெயிட் பண்ணி பார்த்துட்டே இருந்துட்டு கொஞ்சம் கீழே போயிட்டு திடீர்னு வந்து ஒரு பவுன்ஸ் பேக், அந்த பவுன்ஸ் பேக் வந்து ஒரு சூடோ பவுன்ஸ் பேக்காக தான் இருக்கும். திடீர்னு மேலே போயிடாது, நான் சொன்ன மாதிரி உடனே வந்து மேலே போயிடாது, மெல்ல தான் கஷ்டப்பட்டு மேலே போகும். ஒரு சூடோ பவுன்ஸ் பேக் மாதிரி வர்ற மாதிரி வந்து ஒரு இப்படி ஒரு கரலில் இப்படி பார்த்தீங்க இப்படி வரும், ஒரு பல்லு மாதிரி வரும், தென் கீழே போயிடும். ஸோ அந்த ஷார்ட் இன்டர்வலில் வந்து ஒரு லாங் போயிட்டு அந்த லாங்கில் போயிட்டு ப்ராஃபிட் புக் பண்ணி அங்கேருந்து ஒரு டீப்பாக ஒரு ஷார்ட் செல் பண்ணுறதுக்கு இந்த பிஎஸ்சி ஸ்டாக்ஸ் ரெடியாக இருக்குங்கிறதும் என்னுடைய ஒரு அபிப்பிராயம். அப்போ ஸ்டாக்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா எந்த ஸ்டாக்ஸ்லாம் பார்க்கலான்னு பார்த்தா இங்கே வந்து BHEL, SAIL, SBI, Power Grid, IOC and NTPC and BEL and GAIL and ONGC இந்த ஸ்டாக் எல்லாமே வந்து ஒரு அழுத்தத்தில் இருக்கலாங்கிறது இப்போ பார்க்கும்போது ஒரு அனுமானத்தின் பேரில் தெரியுது. ஸோ இந்த ஸ்டாக்லாம் வந்து ஒரு செப்பரேட் மார்க்கெட் வாட்ச் லிஸ்ட்டில் போட்டு வச்சுட்டு பார்த்துட்டே வாங்க. அந்த ஸ்டாக் வந்து மினிமம் ஒரு 1%லேருந்து 3% கீழே போயிடுச்சு அப்படின்னா ஒரு சின்ன பவுன்ஸ் பேக் வரும். அந்த சின்ன பவுன்ஸ் பேக் வரும்போது அது சூடோ பவுன்ஸ் பேக்காக தான் இருக்கும். அந்த சமயத்தில் ஒரு micro level, nano level long போயிட்டு டீப்பாக இறங்கும்போது ஒரு ஷார்ட் செல் போட்டு விட்டோம் அப்படின்னா இந்த பிஎஃப்சி ஸ்டாக்கையும் வச்சுக்கிட்டு இந்த தருணத்துலேயும் இந்த மாதிரி மார்க்கெட் தருணத்துலேயும் நம்ம மார்க்கெட் வந்து கீழே போனாலும் உழப்பலாக இருந்தாலும் வொலட்டிலிட்டியாக இருந்தாலும் சைட்வேஸில் போனாலும் நேரவாக போனாலும் சின்ன சின்ன லெவலில் வந்து ப்ராஃபிட் பார்க்கலாங்கிறது அனுபவத்தில் நான் பார்த்துருக்குறேன். ஸோ இதை வந்து பயன்படுத்திக்கலாம். அடிக்கடி வந்து நான் போன வருஷம் பிகினிங்லேயும் சொல்லிக்கிட்டே இருக்கேன், மார்க்கெட்டில் வந்து நேராக போகும், minor level profit, number of trading அதிகமாக வச்சு ப்ராஃபிட் பண்ணால் தான் கரெக்டாக இருக்குன்னு. அந்த சூழ்நிலை மறுபடியும் இப்போ வந்து மார்க்கெட்டில் வந்துருச்சு. அப்போ வந்து ஒரு லாங் பெரிய பெரிய ப்ராஃபிட் பதில் கட் பண்ணி கட் பண்ணி இந்த டீ கேக் கட் பண்ணி கொடுப்பாங்கல்ல, ஒரே கேக்கை எல்லாம் சின்ன சின்ன ஸ்லைசஸாக, அந்த மாதிரி சின்ன சின்ன profits multiple number of tradings பண்ணோம்னா இந்த மார்க்கெட்லேயும் பைசாவை தட்டிக்கிட்டே இருக்கலாம். இப்போ இந்த வீடியோவை இப்போ தான் நீங்கள் புதுசாக வந்து பார்க்குறீங்க, நீங்கள் வந்து புது பார்வையாளர், ஒரு நியூ வியூவர் அப்படி இருந்தால் இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போட்டு விட்ருங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளில் ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் அத்தனை பேருமே இந்த வீடியோவை ஒரு லைக் அப்படி போட்டு விடுங்க. அண்டு இந்த சேனலை பார்க்குற உங்களில் யாராவது இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் செலக்ட் பண்ணி விட்ருங்க. இது எதுக்காக திடீர்னு இன்ட்ராடேயில் வந்து ஒரு மார்க்கெட்டில் ஒரு டேர்ன் அரௌண்ட் வரும்போதோ இல்லை ஒரு பர்டிகுலர் ஸ்டாக்கில் ஒரு பிரேக் அவுட்டோ ஃப்ரீஸோ பபுளோ வரும்போது மொமெண்டமோ வரும்போது ஒரு ஷார்ட்ஸ் வழி திடீர்னு போட்டு விடுவேன். இதை நீங்கள் கிளிக் பண்ணியிருந்தால் தான் நோட்டிஃபிகேஷன் தகவல் வந்து சேரும். அதுக்காக தான் சொல்கிறேன். அண்ட் சரியான மொபைல் ஆப் இருந்தால் தான் நம்ம சக்ஸஸ் பண்ண முடியும். தொடர்ந்து நான் பேசிக்கிட்டே வரேன். நான் ஒன்று யூஸ் பண்ணுறேன். உங்கள்கிட்ட எத்தனை மொபைல் ஆப்பு, எத்தனை ட்ரேடிங் அக்கௌண்ட்டு, எத்தனை டிமேட் அக்கௌண்ட் இருந்தாலும் இது நல்லாயிருக்கு, ஷேர் பண்ணி விடுங்க. தென் தொடர்ந்து சேனலை பார்த்துட்டே வாங்க. உங்களுக்கான இன்ட்ரெஸ்டிங் அப்டேட்ஸ் நான் கொடுத்துட்ருக்கேன். Thank you very much. நான் உங்களுடைய விஜய்.